வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்னைக்கு கேழ்வரகு மாவில் இனிப்பு புட்டும் கார புட்டும் ஈஸியாக அதே நேரத்தில் டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 கப் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வந்து வறுப்பட்டதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறமா கை பொறுக்கிற வெது வெதுப்பான தண்ணி தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பல்ஸ் மோடில் ரெண்டே ரெண்டு சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா ஒன்று போல் பொல பொலன்னு வந்துடும். மிக்சியில் போட விருப்பம் இல்லைன்னா ஜல்லடையில் போட்டு சளிச்சு எடுத்துக்கோங்க. மாவில் அங்கங்கே இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா ஒன்று போல் வெந்து வரும். 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் பாதி மட்டும் எடுத்து ஃபோக்கில் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நாட்டு சக்கரை, ஏலக்காய் தூள், தேங்காய் துருவல் கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்து கலந்து எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான இனிப்பு புட்டு தயாராகிருச்சு. இது ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ கார புட்டு பண்ணுறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பெருங்காயம், வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா சின்ன கேரட்டை துருவி இதோட சேர்த்துருக்கிறேன். கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க புட்டை நல்லா உதுத்தி இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டு லோ ஃப்ளேமில் 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு வேக வைக்கும் போது இது மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை, விருப்பப்பட்டிங்கன்னா லெமன் ஜூஸும் இதில் புழிஞ்சிக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து எடுத்துகிட்டு தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.